Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மே மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மாறாத நற்கனிகள். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். தியானம். சிலர் தனக்கடுத்தவனை சிநேகித்து புறம்பாயிருக்கும் மற்றவர்களை எண்ணாமல் போகின்றார்கள். இன்னும் சிலரோ புறம்பாயிருக்கிறவர்களுக்கு உதாரத்துவமுள்ளவர்களாயிருந்து தனக்கடுத்தவனை மறந்து போய் விடுகின்றார்கள். அன்னதானங்களும் தான தர்மங்களும் வீட்டிலே ஆரம்பிக்கப்பட வேண்டுமென்று பொருள்படும் ஆங்கில பழமொழியை அறிந்திருக்கின்றோம். அதாவது, இன்று சில விசுவாசிகள் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கும் முகமறியாத அந்நியர்களான ஏழை எளியவர்களை விசாரிக்கும்படி பல ஆயிரக்கணக்கான பணத்தை செலவழித்து கடல் கடந்து செல்ல ஆயத்தம் உள்ளவர்களாயிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கண்முன் வீட்டிலே உள்ள கூட பிறந்த சகோதரர்களுக்கும் அல்லது சபையிலே இருக்கும் கிறிஸ்துவுக்குள் உடன் சகோதரர்களுக்கும் உதவி செய்ய மனதற்றவர்களாக இருக்கின்றார்கள். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாம் நம் சொந்த குடும்பத்தை விசாரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். எனவே தேவனுடைய வார்த்தைகளின் கருப்பொருளை அறிந்து செயல்படுங்கள். கடந்த நாட்களிலே நாம் தியானித்த பிரகாரம் உண்பதற்கு உகந்த சுவையான கனிகளை கொடுக்கும் ஒரு மரமானது தனது கனிகளை சகோதரர், அந்நியன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்று மாற்றிக்கொள்வதில்லை. அதே பிரகாரமாகவே நம்முடைய தேவனும் இருக்கின்றவராகவே இருக்கின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். அவரைப் போலவே நாமும் தெய்வீக சுபாவத்திலே மாறாதவர்களாக இருக்க வேண்டும். இவருக்கு அப்படியாக செய்வேன், அவருக்கு இப்படியாக கொடுப்பேன் என்று நேரத்திற்கு நேரம் நம் சுபாவங்களை மாற்றிக் கொள்ளாமல் எப்போதும் தேவனுக்கேற்ற நற்கனிகளை கொடுக்கின்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, நான் வீட்டிலும் வெளியிலும் உமக்கேற்ற நற்கிரியைகளை பட்சபாதமின்றி செய்யும்படிக்கு உமக்கேற்ற இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம்.